ஹாய் வியூவர்ஸ், ஆசிரியர் தேர்வு வாரியம் UG TRB BRTE exam result பண்ண பற்றின ஒரு தகவல், மிக முக்கியமான தகவல். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து டிஆர்பி போர்டு என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு தகவல். ஃபஸ்ட்டு வந்து இவங்க நம்மளுக்கான எக்ஸாம் ஷெட்யூல் வந்து பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஃபைனல் ஆன்சர் கீ, அதுக்கப்புறம் ஆன்சர் கீ வரத்துக்கு நம்மளுக்கு ஃபைனல் ஆன்சர் சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட்டை வச்சு இதை ஃபைனல் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ இப்போ இதில் வந்து என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, ஓகே, ஃபஸ்ட்டு ஃபைனல் ஆன்சர் கீ நம்ம கொடுக்கணும். இந்த ஃபைனல் ஆன்சர் கீ கொடுக்கறதுக்கு கொடுத்த இந்த ஒரு இதில் வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா லீகல் கேஸ் வந்து ஒன்று நடந்திருக்கு. ஓகேவா? அது வந்து நான் உங்களுக்கு தெரியும், இந்த நானூறு பேருக்கான ஒரு கேஸ். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா final answer key the based on the option of the expert committee, final key has been published after the approval of the control of examination within forty-eight hours from the date of exam final uh, decision taken by the experts. The time limit may be extended after getting due approval of the chairman in the case more number of subjects are involved. All the details of objection, that is accepted, rejected, have been hosted in the website. Okay, இதை ஃபைனல் ஆன்சர் கீயான ஒரு விஷயம் அவங்க சொல்கிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப் வந்து the legal case. A day before finalization of a mark list, uh, the legal section has to give the status note the old and new cases pending against the particular requirement. The legal section and the examination section have to work in coordination in the in this regard. இது வந்து லீகல் கேஸ். இப்போ நான் ஃபைனல் ஆன்சர் கீ வந்து பிஃபோராக உங்களுக்கு நான் சொன்னது, அதாவது அந்த ப்ரொசீஜர் உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம எது வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறோமோ அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதும் ரிஜெக்ட் பண்ணிக்கிறதும், அதில் வந்து எந்த கொஷின் நம்ம ஸ்டார் கொஷின்ஸ் இருக்கோ அதை பற்றி சொல்கிறதும் அவங்க சொல்கிறது தான் ஃபைனல் ஆன்சர் கீ. இந்த எப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில் இந்த ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு அடுத்த ஸ்டெப் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, a day before இந்த finalisation of mark list, marks my finalise பண்ணுறதுக்கு legal section has to give the status note on the old and new cases pending against the particular requirement. The legal section and examination section have be to work the coordinates in this regard. ஓகேவா? இந்த ஒரு விஷயம் வந்து இந்த ஃபைனல் மார்க் லிஸ்ட் விடுறதுக்கு இந்த கேஸ் வந்து ஒரு இந்த ரெக்குயர்மெண்ட்டுக்கு இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்க தெளிவாக வந்து சொல்கிறாங்க. The final mark list, அதை பற்றி நான் சொல்கிறேன். The based on the final key, இந்த mark list individual candidates to be checked randomly by the concerned joint director has had has and his team. Individual mark have been hosted in the website which has be viewed by the individual only. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக வந்து பார்க்கக்கூடிய ஒரு இது final mark list. The based on the final key, final key வந்து கொடுத்ததுக்கப்புறம் இந்த mark list have be individual candidates to be checked randomly by the concerned joint director and his team. Individual marks has to be hosted in the website which has be uh, viewed by the individual only. ஓகேவா? இப்போ நம்ம எப்படின்னா இது வந்து எப்படி மார்க் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பிஓ எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா த்ரூ அவுட்டாக எல்லா மார்க்குமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர் கொடுத்துருப்பாங்களா, ரோல் நம்பர், ரிஜிஸ்டர் நம்பர் கொடுத்துருப்பாங்க பாருங்க, அந்த நம்பரை கொடுத்தா மட்டும் அந்த மார்க் வந்து டிஸ்பிளே ஆகும். ஓகே, இப்போ யூஜிசிஎஸ்ஐ நெட்டு மற்ற எக்ஸாம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர், உங்களோட டேட் ஆஃப் பர்த்தோ இல்லை வந்து அதுக்கான லாகின் ஐடியை கொடுத்தா நம்ம மார்க் பார்த்துக்கலாம், நம்மளோட ஸ்டேட்டஸ் என்ன. அது மாதிரி தான் அந்த ஃபைனல் ஆன்சர் கீ கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த மார்க் வந்து இப்படி தான் வந்து பண்ண போகிறாங்க. எதில் வெப்சைட்டில் வந்து ஹோஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு தகவல் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாத்தோட ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நான் பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. நான் அப்புறம் ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டீஸ் வரும். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.